நடிகை அனுஷ்கா வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி எல்லா படங்கள்லேயும் வந்து இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு சிறப்பான ஒரு நடிகைங்கிற பட்டங்களும் விட்டுருக்காங்க. அதனாலே வந்து கடந்த ஆண்டு வெளியாக உள்ள வரவேற்பு பெற்ற மிஸ் செட்டி எம்ஆர் போலி செட்டி திரைப்படத்தில் கதாநாயகியாக வந்து நடிக்கிறாங்க. அடுத்ததாக அதைத் தொடர்ந்து வந்து அனுஷ்கா காதி செட்டி என்ற திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இப்படத்தை வந்து கிரிஷ் ஜகர்முடி அவர் வந்து இயக்குறாங்க. இந்த படம் வந்து பாகுபலியே மிஞ்சுற அளவுக்கு வந்து பயங்கரமான தோட்டத்தில் வந்து அனுப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து அனுஷ்கா செட்டியில் வந்து இதில் வந்து அவங்க சிகரெட் பிடிக்கிறது, சுருட்டு அடிக்கிறது, இது எல்லாமே வந்து அவங்க வந்து கையில் அருவா வச்சிருக்கிறது, இதுவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேடமாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. இப்படம் வந்து நடிகர் வந்து விக்ரம் பிரபு வந்து தெலுங்கில் அறிமுகமாகிறார்னு சொல்ல முடியும். இந்த இந்த திரைப்படத்தில் வந்து வரும் ஜூலை பதினொன்றாம் தேதி வந்து வெளியாக உள்ளதாக படக்குழு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் காதி படத்தின் ட்ரெய்லர் வந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி வந்து வெளியாகும் என படக்குழு வந்து போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, அனுஷ்கா செட்டி நடிப்புனாலே உங்களுக்கே தெரியும், bahubali மூலமாக பார்த்துருப்பாங்க. எப்பயுமே வந்து மன்னர் வேஷத்தில் வந்து ஒரு ராணி வேஷம்னாலே அனுஷ்கா தான் வந்து சிறப்பான ஒரு இதாக வந்து பொருந்திருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க படமே வந்து இந்த வேறு லெவலில் வந்து சுருட்டு பிடிக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த படம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்ட்டு நமக்கே வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது. இந்த படம் வந்தோடனே இதன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவ்யூ ஒன்று ஸ்டோரி எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் N P News தமிழுக்கு வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இணைஞ்சிருங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி.